குரு பகவான் ஒரு வீட்டில் அனுகிரகம் இல்லை என்றால், அந்த வீட்டில் குரு பகவானோட அனுகிரகம் இல்லை என்றால் பெருங்கடனில் மாட்டக்கூடிய சூழ்நிலை உருவாகும். பெரும் தீர்க்க முடியாத கடனில் போய் மாட்டிக்கிறது. அதே போல் வியாபார தடையோ தொழில் தடையோ குடும்பத்தில் தேவையில்லா குழப்பங்கள், தெய்வ சிந்தனை இல்லாமல் இருப்பது, தெய்வத்துக்கு போவதே தடை ஏற்படுறது, இதெல்லாமே வந்து குரு பகவானுடைய அனுகிரகம் இல்லாத வீட்டில், வாஸ்து குறைபாடு இருக்கிற வீட்டில் இந்த மாதிரி பாதிப்புகள் உருவாகும். அப்போ நம்ம என்ன செஞ்சால் இது நல்லபடியாக இருக்கும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, ராகவேந்தர் வழிபாடு செய்கிறது, ராகவேந்திர வழிபாடு செய்கிறது, ஜீவ சமாதி வழிபாடு செய்கிறது, ஜீவ சமாதி வழிபாடு செய்கிறது. அதே போல் வந்து நெய் தானம் கொடுக்கறதுனால நல்ல ஒரு ஆற்றல் இருக்கும். எந்த கோவிலுக்கு போனாலும் நெய் அபிஷேகம் செய்கிறது நல்லது, நெய் அபிஷேகம் செய்கிறது நல்லது. பூஜை பொருட்கள் வந்து கோவிலுக்கு தானமாக கொடுக்கறது. பூஜை பொருட்கள் எவ்வளவோ இருக்குது, அதில் உங்களால் முடிந்த அளவு பூஜை பொருட்களை வந்து தானமாக கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. நெய் தானம் கொடுக்கறது, யானைக்கு உணவு கொடுப்பது நல்லது, யானைக்கு உணவு கொடுப்பது நல்லது, யானை கிட்ட ஆசீர்வாதம் வாங்குவது நல்லது. அப்போ முடிந்த அளவு குரு பகவானுடைய அனுகிரகம் இல்லாதவர்கள் அதாவது ஜீவ சமாதி வழிபாடு எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப பிரதானம். அந்த குடும்பத்துக்கு தெய்வ அனுகூலம் சிறப்பாக இருக்கும், குலதெய்வ அனுகூலம் சிறப்பாக இருக்கும். அப்போ பொதுவாக இப்போ பழனிக்கு போகிறோன்னா அங்கே போகருடைய ஜீவ சமாதி வழிபாடு செய்கிறது. பழனி மலை அடிவாரத்தில் புலிப்பாணி சித்தர் இருக்கிறாரு, அவரும் ஜீவ சமாதி, அப்போ அவரை நம்ம வழிபாடு பண்ணுறது. கனகப்பட்டி சித்தரை வந்து வழிபாடு பண்ணுறது. இதெல்லாமே ஜீவ ஆத்மாக்களை நம்ம வழிபாடு பண்ணும் பொழுது நமக்கு தெய்வ அனுகூலம் கிட்டும், குலதெய்வ அனுகூலம் கிட்டும், தடைப்பட்ட காரியங்கள் வந்து விரைவில் நடக்கும். அதே போல் வந்து குடும்பத்தில் வந்து திருமண தடை உள்ளவர்களுக்கு அந்த குரு பகவானுடைய அனுகிரகத்தினால திருமண தடை நிவர்த்தி ஆகும். திருவண்ணாமலை போகிறது, அங்கே திருவண்ணாமலையை சுற்றி ஜீவ சமாதிகள் இருக்கிறதுனால திருவண்ணாமலை சுற்றுறது, அங்கே இருக்கிற ஜீவ ஆத்மாக்களை மனசார நினச்சி வழிபாடு செய்கிறது, இது எல்லாமே அந்த ஒரு வீட்டில் நவ கிரகத்தில் குரு பகவானுடைய அனுகிரகம் பாதிப்பு ஏற்பட்டால் அது வாஸ்து குறைபாடாக இருக்கும். அப்போ இந்த மாதிரி வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு வந்து தெய்வ அனுகூலம் கிட்டும், நினைச்ச காரியம் நடக்கும். நன்றி, வாழ்க.